lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.
அன்புள்ள நண்பர்களே, பெரும்பாலான ஆண்கள் பெண்களை ஈர்க்க என்ன செய்கிறார்கள் தெரியுமா? பரிசுகள் கொடுக்கிறார்கள், தங்கள் தோற்றத்தை கவனிக்கிறார்கள், அல்லது தங்கள் அழகை காட்டுகிறார்கள். இதையே செய்து கொண்டிருப்பதால்தான் அவர்கள் எப்போதும் மறக்கப்படுகிறார்கள். ஆனால் நீங்கள் அப்படியில்லை. இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போவது 9 உளவியல் ரகசியங்கள். ஒரு வார்த்தை கூட முகசுதி சொல்லாமல் அவள் உன்னை பற்றி எப்போதும் நினைத்துக் கொண்டே இருக்க வைக்கும் ரகசியங்கள். நம்பர் 1, பயத்தின் சக்தி. காதல் என்பது அழகான ஒன்று, ஆனால் அது மட்டும் போதாது. பெண்கள் எப்போதும் நீங்கள் கொடுக்கும் காதலிலிருந்து விலகி விடுவார்கள். ஏனென்றால் எப்போதும் கிடைக்கும் ஒன்றின் மதிப்பு தெரியாது. இங்கேதான் பயம் வர வேண்டும். நான் என்ன சொல்கிறேன் என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். பயம் என்றால் அடித்தல், கத்தல், கட்டுப்படுத்தல் அல்ல. உண்மையான பயம் என்னவென்றால் உங்களுக்கு எல்லைகள் இருக்கிறது என்பதை அவள் அறிவது. அவள் உங்களை மரியாதை செய்யாவிட்டால் நீங்கள் விலகிவிடுவீர்கள் என்பதை அறிவது. நீங்கள் பின்தொடர மாட்டீர்கள், விளக்கம் கேட்க மாட்டீர்கள், கெஞ்ச மாட்டீர்கள். நீங்கள் வெறுமனே விலகிவிடுவீர்கள். அந்த இல்லாமை, அவள் உங்களை இழக்கும் பயம், அதுவே உண்மையான கவர்ச்சியின் அடிப்படை. நம்பர் 2, உங்கள் படத்தை உருவாக்குங்கள். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும், எவ்வளவு விசுவாசமாக இருந்தாலும், எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், நீங்கள் பலவீனமாக தோன்றினால் யாரும் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் நீங்கள் உறுதியற்றவாக இருந்தாலும் உறுதியான மனிதனாக நில்லுங்கள். கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தி பேசுங்கள். அவளை பின்தொடர வேண்டும் என்று தோன்றினால் எதுவும் செய்யாதீர்கள். அவளே உங்களை நோக்கி வரட்டும். ஏனென்றால் அமைதியில்தான் சக்தி இருக்கிறது, மர்மத்தில்தான் கவர்ச்சி இருக்கிறது. அவள் உங்களை 80% மட்டுமே பார்க்க விடுங்கள். மீதத்தை அவள் கற்பனைக்கு விடுங்கள். அவள் கற்பனை செய்வது நீங்கள் சொல்வதை விட ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். நம்பர் 3, சிங்கமும் நரியும். ஒவ்வொரு பெண்ணும் உங்களை சோதிக்கும், நீங்கள் உடைந்து போகிறீர்களா என்று பார்க்க. அவள் குளிர்ச்சியாக இருப்பாள், பின்னர் வெப்பமாக, மீண்டும் குளிர்ச்சியாக. அவள் ஒன்று சொல்வாள், மற்றொன்று செய்வாள். இவை அனைத்தும் ஒரே கேள்விக்கு, நீங்கள் தாங்குகிறீர்களா, உடைந்து போகிறீர்களா என்று. சிங்கம் போலிருங்கள், வலிமையாக எல்லைகளை வைத்திருங்கள். நரி போலிருங்கள், புத்திசாலித்தனமாக எதிர்வினை செய்யாமலிருங்கள். அவள் உணர்ச்சி வசப்பட்டால் நரி போலிருங்கள், கவனியுங்கள், எதிர்வினை செய்யாதீர்கள். அவள் எல்லை கடந்தால் சிங்கம் போலிருங்கள், கோபத்துடன் அல்ல, ஆனால் உறுதியுடன்.
அவள் மதிக்கும் மனிதன் நீங்கள்தான், கத்தியவன் அல்ல, கண் சிமிட்டாதவன். நம்பர் 4, பிரித்து ஆளுங்கள். அவள் எதை நம்புகிறாளோ அதை நேரடியாக எதிர்க்காதீர்கள். அவளுக்குள் சந்தேகத்தை விதையுங்கள். மீதமுள்ள வேலையை அவள் மனம் தானாக செய்யும். அவள் சொல்கிறாள், எனக்கு பொறாமை கொண்ட ஆண்களை வெறுக்கிறேன். நீங்கள் சிரியுங்கள், அமைதியாக. அதுதான் நீ நினைக்கிறாய். இப்போது அந்த ஒரு வார்த்தை அவள் மனதில் ஒரு சிறிய விரிசலை உருவாக்கும். அவள் தானாகவே சிந்திக்கத் தொடங்குவாள். ஏன் அவர் அப்படி சொன்னார்? எனக்கு உண்மையிலேயே அப்படி உணர்வு. அவள் உறுதியாக இருந்தால் அவள் கட்டுப்பாட்டில் இருக்கிறாள். அவள் சந்தேகத்தில் இருந்தால் அவள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறாள். நம்பர் 5, வெகுமதியும் தண்டனையும். அவள் உங்கள் எல்லையை கடக்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினை செய்யாதீர்கள். வாதிடாதீர்கள். விளக்கம் கேட்காதீர்கள். வெறுமனே செயல்படுங்கள். மௌனம், தூரம், விலகல். அவள் தனியாக இருக்கும்போது அவளே தன்னை குறை சொல்லும். நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் அவர் பேசுவதை நிறுத்தினார்? இப்போது வெகுமதி. அவள் நல்லவளாக இருக்கும்போது அவளுக்கு சிறிய வெகுமதி கொடுங்கள். ஒரு பார்வை, ஒரு புன்னகை, ஒரு பாராட்டு. பின்னர் மீண்டும் விலகுங்கள். அடுத்த வெகுமதி எப்போது வரும் என்று அவளுக்கு தெரியாது. அதனால்தான் அவள் தொடர்ந்து முயற்சி செய்வாள். நம்பர் 6, கவனித்து பின்னர் சொல்லுங்கள். பெரும்பாலான ஆண்கள் பெண்களின் உடலை பார்க்கிறார்கள். அவர்களின் நடத்தையை பாருங்கள். அவர்கள் எப்படி பேசுகிறார்கள், எப்படி நடக்கிறார்கள், எப்படி சிரிக்கிறார்கள், யார் முன்னால் எப்படி மாறுகிறார்கள். கேள்விகள் கேட்காதீர்கள், பாராட்டுகள் சொல்லாதீர்கள். வெறுமனே கவனியுங்கள். பின்னர் சரியான நேரத்தில் ஒரு வரி மட்டும் சொல்லுங்கள். உதாரணமாக, நீ அவர் முன்னால் வித்தியாசமாக பேசுகிறாய் அல்லது நீ சிரிக்கிறாய், ஆனால் அது உண்மையான சிரிப்பு இல்லை என்று. பின்னர் மௌனம். அவள் உணர்வாள், நீங்கள் மற்றவர்களைப் போல இல்லை, நீங்கள் உண்மையை பார்க்கிறீர்கள் என்று. நம்பர் 7, இல்லாமையின் சக்தி. நீங்கள் எப்போதும் கிடைக்கக்கூடியவராக இருந்தால், எப்போதும் பதிலளிக்கக்கூடியவராக இருந்தால், நீங்கள் சாதாரணமாகி விடுவீர்கள். ஆனால் நீங்கள் மறைந்துவிட்டால், எச்சரிக்கை இல்லாமல், காரணம் சொல்லாமல், நீங்கள் மறக்க முடியாதவராக மாறுவீர்கள். அவள் மனம் உங்களைப் பற்றியே சிந்திக்கத் தொடங்கும். ஏன் அவர் போனார்? நான் என்ன தவறு செய்தேன்? அவள் மனம் உங்களைப் பற்றியே சிந்திக்கும், நீங்கள் இல்லாதபோது கூட. ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கோபத்தில் மறைந்து விடாதீர்கள், தந்திரத்திற்காக மறைந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு குறைக்கப்படும் போது மட்டுமே மறைந்து விடுங்கள். நம்பர் 8, அவளின் வாழ்க்கையை மாற்றுங்கள். அவள் உங்களை நினைவில் வைக்க வேண்டுமா? அவள் விரும்பிய ஒரு மனிதனாக மட்டும் இராதே, அவளின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு மனிதனாக இரு. மற்றவர்கள் பயந்து சொல்லாததை சொல்லு. அவள் மறைக்கும் உண்மையை பார்த்து சொல்லு. அவளை வெட்கப்படுத்துவதற்காக அல்ல, அவள் உண்மையை பார்க்க உதவ. நீங்கள் அவளின் கதையின் ஒரு பகுதியாக மாற வேண்டும். அவள் மறக்க முடியாத அத்தியாயம்.
அவள் நகர்ந்து சென்றாலும் கூட அவள் உங்களை மறக்க மாட்டாள், ஏனென்றால் நீங்கள் அவளின் வாழ்க்கையை மாற்றியவர். நம்பர் 9. கட்டுப்பாடு இங்கே தொடங்குகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, தந்திரங்கள் அல்ல. இது உளவியல் கட்டமைப்புகள். அவளின் மனதில் மறைந்து கிடக்கும் சுவிட்சுகளை அழுத்தும் கட்டமைப்புகள். நீங்கள் கட்டமைக்கும் இந்த உடனிருப்பு அவளை சிரிக்க வைக்காது, சிந்திக்க வைக்கும். நீங்கள் அவளை மகிழ்விப்பதற்காக இங்கே இல்லை, எதையும் நிரூபிப்பதற்காக இல்லை. நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் அவளின் கவனத்தின் மையத்தை மாற்ற. கத்தியால் அல்ல, மகிழ்விப்பது அல்ல, அவளின் பாதுகாப்புகளை ஊடுருவி அங்கேயே வைத்து வைப்பதன் மூலம் நீங்கள் மௌனத்தை உருவாக்குகிறீர்கள், மர்மத்தை உருவாக்குகிறீர்கள், அவளின் மனதில் இடத்தை உருவாக்குகிறீர்கள். இது மென்மை அல்ல, இது துல்லியம். இந்த வீடியோவில் நீங்கள் ஏதோ மாற்றம் உணர்ந்திருந்தால், உங்களுக்குள் ஏதோ விழித்தெழுந்திருந்தால், இது உங்களுக்கு ஒரு சிக்னல். நீங்கள் இனி வெறும் ஆட்டக்காரர் அல்ல, காதலுக்காக கெஞ்சுபவர் அல்ல. நீங்கள் ஈர்ப்பு விசையை கட்டமைக்க தயாராக இருக்கிறீர்கள் என்று. அதனால் இந்த மெசேஜ் உங்களை தொட்டிருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். ஒரே ஒரு வார்த்தை, கண்ட்ரோல். அந்த ஒரு வார்த்தை எனக்கு சொல்லும், நீங்கள் இங்கே வேடிக்கைக்காக இல்லை, கட்டுப்பாட்டை எடுக்க வந்திருக்கிறீர்கள் என்று. நீங்கள் இதை மாஸ்டர் செய்ய தயாராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் வரப்போவது அவளை வெல்லும் மனிதனாக மாறுவது எப்படி என்பது மட்டுமல்ல,
வெல்ல தேவையில்லாத மனிதனாக மாறுவது எப்படி என்பது.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.